அந்த அம்மா அந்த செய்தி கேட்குற போகிறக்கே நான் முறைச்சினே இருக்கு. சரி, கூட்டம் ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்கள் போங்க, நல்லா நம்ம ஆட்கள் காப்பாற்றி விட்டாங்க. சரி சரி நீங்கள் உட்காருங்க, பாஸ்டர்கிட்ட வேறு ஏதோ சொல்ல வந்தீங்கன்னு நினச்சோம். அவர் சிறப்பு விருந்தினர், ஒரு செய்தி செய்தியிலையும் டச் ஆகல, அது லாஸ்ட் ஜெபத்தில் டச் ஆச்சு. அப்புறம் வந்து அந்த மாதிரி என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, சாரி பாஸ்டர், நான் மனசில் வச்சது சொல்லிட்டேன், தப்பு ஒன்றும் இல்லை. சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு சுத்தமாக அதை பற்றி தானே வாசனை இல்லாதவங்களை பார்த்தா யார் வேணாலும் நீங்கள் எந்த மாதிரி திட்டு வேணால் வாங்கலாம். இந்த மியூசிக் பீப்புள் கிட்ட ஒண்டி எப்படி திட்டுவாங்க தெரியுமா? ஞான சூன்யம்டா நீ, என்னது ஞான சூன்யம்? மியூசிக் தெரிஞ்சவங்க ஃபஸ்ட்டு வார்த்தையே அவங்களுக்கு இது ஞான சூன்யம், இது ஒரு அழகும் தெரியாது இதுக்கு. ஸ்ருதியை காணோன்னா இந்த மாதிரி சொன்னால் என்ன ஆகும்? அந்த அம்மா பாஸ்டர் தொட்டு விட்டுச்சு, வேற என்ன, வேறு யாருன்னா இருந்தால் அடிச்சிட்டு இருக்கோம். அந்த அம்மா ஹெச்எம் வேறு ஏஞ்சி பெஞ்ச் மேலே நில்றான்னு சொல்கிற டைப் அது. இப்போ இயேசுவை யோசித்து பார்த்தேன், இவ்வளோ ஞானம் கொண்டவர், ஒரு மண்ணான மனுஷன், அதுவும் சம்மந்தமே இல்லாத மனுஷன் கொண்டு வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் நான் ஒரு தொந்தரவாகவே இயேசுக்கு இருக்கிறேன்னு நான் நினச்சின்னு இருக்கேன். உலகத்துக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்குள்ள அது ஓடிக்கொண்டே இருக்கு. மனுஷன் துரத்திடுறான், நிறுவனத்தை விட்டு வயோதிகனை துரத்திடுறான், வாலிபனை துரத்திடுறான். ஆண்டவரே எம்மட்டும் நீர் என்னையா போஷிக்கிறீர், என் குடும்பத்தை போஷி, என் சபையை போஷிக்கிறீர், என் சபையில் இருக்க எல்லாம் ஐயா பிரதர் அண்ணன் எப்படி ஒரு உறவு முறையில் ஒரு குடும்பமாக அவங்க என்னோடு பயணப்படுறாங்க. எப்படி என்றா ஆண்டவரே உயிர்த்தெழுந்த வல்லமை. உயிர்த்தெழுந்த வல்லமையோட முக்கிய பங்கு என்னன்னா, யூதர்களுக்கு மட்டும் அதுவரை தேவனா அந்த தேவன் இப்போது இந்த 12 உசு 11 கலப்பறத்துக்குள்ள போதுமோ ஆயிடுச்சு. சீடர்கள் அவருக்கு அங்கெல்லாம் இருக்குது. 3.5 வருஷம் நம்ம கூட இருந்திருக்கானுங்க, எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. அறிவு என்னமோ கம்மி தான், அன்பு சொல்கிற மாதிரி எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் கூப்பிட்ட குரலுக்கு வந்துட்டானுங்க. தெரிஞ்சு வந்தாங்களோ தெரியாமல் வந்தாங்களோ, இயேசுவின் பாணியில் சொல்கிறேன். இவங்களை அனுப்பி பாட்டில் போய் பார்த்தா அதுக்கு முன்னே விசுவாசிகள்லாம் உட்காந்துன்னு இருக்குதுங்க. இது என்ன சொல்வீங்க? இது 120 பேர் யார்? 11 பேர் சீடர்கள், மீதி இருக்கிறது யோசிச்சு பாருங்க. 109 பேர் யாரு? Common people. அவங்களோட கர்த்தரை இன்ட்ராக்ட் பண்ணார்லாம் கிடையாது. இல்லை ஒவ்வொரு சீடரும் போய் எல்லாரையும் நம்ம தெரிஞ்ச விசுவாசம் வாங்க நம்மளாம் போகலாம், அது இதுங்களே போகிறதே கஷ்டம். இயேசுன்னு சொன்னாலே பயப்படுத்துங்க. நம்ம எல்லாம் வாங்க கூட்டத்துக்கு போகலான்னாக்கா ரோமாபுரி அரசாங்கத்தில் யாருன்னா போட்டு கொடுத்தாருன்னா அவ்வளோதான் இங்கே, அப்படி பயம் வரும் இல்லையா சீடர்கள். ஆனால் 109 பேர் முன்னாடி நம்ம அண்ணனுக்கு உட்காந்துருக்கான். இதில் யார் பெரியவன்? அதுலேயும் இதில் பியூட்டி என்னன்னா, இயேசுவின் ஊழியத்தில்